அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஒரு 4 நாளாகவே என்னோடய லைஃப் ஸ்டோரி நடந்ததை எல்லாத்தையும் ஒரு ஒரு பார்ட்டாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அதுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. அடுத்து இன்றைக்கி என்ன வீடியோனா, நேற்று எதோட முடிஞ்சோன்னா, அவன் தான் வேறு கல்யாணம் பண்ணிட்டா கேஸ் கொடுத்து அவனை எதுவும் கண்டுபிடிக்க முடியல. அதோட அப்புறம் விட்டுட்டு வேறு வழி இல்லாமல் பஞ்சம் முளைக்கிறதுக்கு என் பையனையும் ஸ்கூலில் சேர்த்துட்டு, எங்கள் அப்பாவோட அண்ணன் பொண்ணு, எங்கள் பெரியப்பா பொண்ணு, எங்கள் அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் திருப்பூரில் இருந்தாங்க. அவங்க கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுனால அப்புறம் நான் இங்கே ரொம்ப சிரமப்பட்டேன். பிள்ளைய ஸ்கூல் சேர்த்துட்டு லோன் எடுத்து ஸ்கூல் சேர்த்துட்டு, அதனால் அப்புறம் இங்கே கஷ்டப்படுறேனே, இங்கே வேலை செஞ்சு ஒரு நாள் லோன் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை திருப்பூர் வரதுன்னா வாடி உன்னை கொண்டு போய் என் ரூமில் கொஞ்ச நாள் வச்சிருந்து நான் அப்புறம் பக்கத்துலேயே ரூம் எடுத்து தங்க வச்சுக்கிறேன் அப்படின்னு எங்கள் அக்கா கேட்டாங்க, கூப்பிட்டாங்க. நானும் கேட்டேன், என்னை கூட்டுரு போக்கா, என்னால் எங்கள் பிள்ளைய வச்சுட்டு ஸ்கூல் வேறு சேர்த்துட்டேன், லோன் கட்ட முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. அம்மா அப்பா வீட்டில் இருந்தாலுமே அவங்களும் கஷ்டப்படுற ஃபேமிலி, அவங்களால எனக்கு எதுவும் உதவி செய்ய முடியல. எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தாங்க. 10 வருஷமாக எனக்கும் என் பிள்ளைக்கும் பாதுகாப்பாக இருந்தாங்க. ஒரு வீட்டில் இருந்தோம். மற்றபடி அவங்க தம்பியும் அப்போ வந்து காலேஜ் முடிச்சுட்டு அப்போ தான் கடைக்கு எங்கேயோ வேலைக்கு போயிட்டு இருந்தான். அவங்க பிரச்சனையை பார்க்கவே அவங்களுக்கு முடியல. அப்புறம் நான் வந்து அம்மாட்டையும் தம்பிட்டையும், அப்பா அம்மா தம்பி 3 பேர் இருந்தாங்க. பையனை இங்கேயே விட்டுட்டு ஸ்கூலுக்கு அம்மாவை கிளப்பி விட்டுட்டு, தங்கச்சி உள்ளூர் தான் கல்யாணம் பண்ணியிருந்தா. அவள் பிள்ளையும் அந்த ஸ்கூலில் தான் சேர்த்துருந்தா. அப்புறம் சேர்த்து சாப்பாடு உப்பாடு செஞ்சு கொடுத்துக்கோ, பார்த்துக்குங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்ட்டு விட்டுட்டு ரொம்ப மனசு ரொம்ப சங்கடம். 3.5 வயசுலேயே பிள்ளைய இப்படி விட்டுட்டு போகிறமேன்ட்டு அங்கே போனால் அப்புறம் எங்கள் அக்கா ஒரு 1.5 மாதம் போல் அவங்க ரூமில் தான் வச்சுருந்தாங்க. அக்கா மாமா நான் 3 பேரும் எல்லாம் ஒரே ரூமில் தான் இருந்தோம், அவங்க வீட்டிலேயே வச்சுருந்து. அது எங்கள் அக்கா போகிற கம்பெனிக்கே என்னை வேலைக்கு விட்ற போய் செக்கிங்கில் பிசுறு வெட்ட செக்கிங்கில் விட்டுருந்தாங்க. ஒரு வாரமோ 2 வாரமோ கம்பெனி ஷிஃப்ட்டுக்கு செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பீஸ் ரேட்டில் சேர்த்து விட்டாங்க. அந்த பீஸ் ரேட்டில் வெட்டி என்னால் ஒரு நாளைக்கு, நான் புதுசு தானே, ஒரு நாளைக்கு 300 400 இப்படி தான் வெட்டிக்கிட்டு இருந்தேன். அப்படி இருந்துமே வாரம் 2000 2200 இப்படி வாங்கிட்டு இருந்தேன். அங்கே போய் தான் கொஞ்சம் சேர்த்து என்னோடய சாப்பாடு செலவு ஏதாவது போவேன். நான் அவங்களுக்குன்னு தனியாக நான் ஒரு 1.5 மாதம் வரைக்கும் காசுலாம் எதுவும் கொடுக்கல, அவங்க செலவில் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரம் 1000 1500 2000 இப்படி வாங்கினேன். வாங்கி தான் நான் வந்து என்னோடய லோனு கட்ட அனுப்பி விடுவேன். அப்புறம் மாதத்துக்கு ஒரு டைம், 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து பிள்ளைய பார்த்துட்டு போவேன். அங்கேருந்து வரணுன்னாலே பஸ் செலவு ஒரு 400 300 500ன்னா திங்கிறதுக்கு வாங்குறதோட அங்கேருந்து வரணுன்னா 1000 ஆகும், போகணுன்னா 500 ஆகும். இது மாதிரியே வந்து போயிட்டு இருப்பேன். 2 மாதத்துக்கு ஒரு டைம், 3 மாதத்துக்கு ஒரு டைம், ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக வந்துடுவேன். வந்து பிள்ளைய பார்த்துட்டு போவேன். அப்புறம் 1.5 மாதத்துக்கு அப்புறம் அக்கா வந்து அப்புறம் பக்கத்தில் அவங்க காம்பவுண்டுக்குள்ளே ரூம் கிடைக்கல, பக்கத்து காம்பவுண்டில் அதே ஊர்லேயே வேறு காம்பவுண்டில் வீடு எடுத்து அங்கேயும் பாதுகாப்பாக நல்ல இடம் தான் தங்க வச்சுருந்தாங்க.
அப்புறம் ஒரு ஒரு பொருளாக அங்கே திருப்பூரை பற்றி தான் எல்லாருக்குமே முக்கால்வாசி தெரியும். ஒரு ட்ரம்முலேருந்து ஃபேனு, குக்கரு எல்லாமே இந்த டியூவில் போட்டு போட்டு வாங்கி அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டி கழித்தோம். இது என்னது டியூவில் வாங்கி ஒரு ஒரு பொருளாக வாங்கி அப்புறம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு எப்படியோ ஓட்டிட்டு அக்கா கூடயே தான் போயிட்டுருந்தேன். அப்புறம் ஒரு வருஷம் ஒரு 6 மாதம் வரைக்கும் செக்கிங்கில் இருந்தேன் அதே கம்பெனியில். ஆனால் என்னால் நிற்க முடியல, உடம்பும் வெயிட்டு நிற்க முடியல, கால்லாம் பயங்கரமாக வலி வந்துருச்சு. நான் அக்காட்ட சொல்லிட்டு அழுவுனேன், நான் ஊர்லேயே போய் ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறேன்க்கா, கூலி வேலை செஞ்சால் பொழைச்சிக்கிறேன், இங்கே வந்து என்னால் நின்றுட்டு வேலை பார்க்க முடியல, ரொம்ப பயங்கரமாக காலை வலிக்குதுக்கா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அக்கா யோசிச்சு பார்த்துட்டு, அங்கேருந்து பொழைக்கிறதுக்குன்னு வந்துட்டு இப்படி 6 மாதம் 4 மாதத்துல இப்படி போனால் என்னாடி அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, இது என்னது டைலரிங் 1500 ரூபா பணம் கட்டி டைலரிங் கற்றுக்க போக சொன்னாங்க. அப்புறம் 1500 ரூபா பணம் கட்டி டெய்லர் கற்றுக்க போனேன். 3 நாளோ 4 நாளாக தான் போனேன். அந்த மிஷினை ஓட்ட தான் கற்றுக்கிட்டேன். 5 நாளாக என்னமோ தான், ஒரு வாரத்துக்கு தான் 1500 ரூபாங்க. இவ்வளோண்டு பீஸு கொடுத்து ஒரு அட்டை மடிக்கிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோதான். மிஷினை தைக்கிறதுக்கு கொண்டே கற்றுக்கிட்டோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. நூல் கோக்கவும் மிஷின் ஓட்டவும் தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு 1500 ரூபா ஒரு வாரம் தான் போனேன். ஒரு வாரம் போயிட்டு அதுக்கப்புறம் அக்காவே வந்து கம்பெனி ஷிஃப்ட்டுக்கு சேர்த்து விட்டுச்சு டெய்லர் தைக்கிறதுக்கு. ஷிஃப்ட்டுக்கு 300 ரூபா அப்படின்ட்டு. அப்புறம் ஷிஃப்ட்டுக்கு 300 ரூபான்னு மாதம் ஃபுல்லாக 8000 9000 தான் கிடைக்கும். அதுலேயே வாடகை, சாப்பாட்டு செலவு இதையும் போக இங்கே அதில் இந்த ஓட்டி கிடைக்கும். நான் சனிக்கிழமைனா நைட் ஷிஃப்ட்டு ஓட்டி பார்க்குவேன். அது மாதிரி பார்க்கறது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் லோனு கட்டணும், வீட்டு ரூம் வாடகையும் கொடுத்துக்கணும், சாப்பிட்டுக்கணும். ரொம்ப சிரமப்பட்டேன். நிறைய நாள் நான் குழம்பே வைக்க மாட்டேன். அப்படி போட்டு சோறாக்குவேன், 10 ரூபா தயிர் பாக்கெட்டு வாங்கிக்குவேன். இதான் நான் அங்கே சாப்பிட்ட சாப்பாடு. 10 ரூபா தயிர் பாக்கெட், நிறையா நாள் தயிர் தயிர் தயிர், 10 ரூபா தயிர் பாக்கெட்டு, அவ்வளோதான். அப்புறம் என்ன பண்ணுவேன்னா 5 ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து கருவேப்பிலையை அரைச்சி அதை தாளித்து அதை பொழுதுக்கும் கருவேப்பிலை சாதம் மாதிரி கிளறி வச்சுக்குவேன். இதான் நான் அங்கே செஞ்சு சாப்பிட்டது. அதிகம் வேறு எதுவும் அதிகம் காய்கறி எதுவுமே அதிகம் வாங்கி சமைக்க மாட்டேன். இந்த சாப்பாடு செலவு எனக்கு அதிகம் ஆகவே ஆகாது. ஏதோ சோறு, அதுவும் இல்லாமல் அங்கே நான் நல்ல அரிசியும் வாங்க மாட்டேன். இங்கே வீட்டிலேருந்தே ரேஷன் அரிசி எடுத்துகிட்டு போயிடுவேன். எடுத்துகிட்டு போய் தான் ரேஷன் அரிசியே ஆக்கியிருக்கிறேன். ஆனால் சிலிண்டர் தான் சீக்கிரம் தீந்துடும். அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் வரைக்கும் அங்கே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன் திருப்பூரில். 2 வருஷம், ஆமாம் 2 வருஷம் தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டரை வருஷம் இருந்தேன். அப்படியே கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயுமா அப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம், 1.5 மாதத்துக்கு ஒரு டைம், ஒரு டைமு ரொம்ப சிரமம். அதாவது அக்கா அப்போ வந்து ஊருக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அது வந்து கலைஞரும் நான் திருப்பூரில் இருந்தப்போ தான் இறந்தார். ஜெயலலிதா அம்மாவும் நான் திருப்பூரில் இருந்தப்போ தான் இறந்தாங்க. அப்போ வந்து யார் இறந்தப்பவே ஒரு டைம் அங்கே 2 நாள் எல்லோரும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஸ்ட்ரைக்காக தானே இருந்துச்சு. அப்போ வந்து கடை அடைப்பு, அந்த ஊர்லாம் கடை அடைப்பு. கடை அடைப்பாக இருந்தாலுமே அந்த தெருவுக்குள்ளே இருக்க மளிகை கடைலாம் ஓப்பனில் தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்னோட நேரம் அந்த டைம் சிலிண்டர் நின்றுச்சு. நம்ம பக்கமாக இருந்தால் நான் விறகு பொறிக்காத வாசலில் கூட அடுப்பு கல் எடுத்து வச்சு கூட்டி கூட ஆக்கி சாப்பிட்ருப்பேன். அப்போ வந்து அந்த அந்த ஊரில் நம்ம என்ன பண்ண முடியும்? சிலிண்டரும் தீர்ந்துருச்சு. அக்கா வீட்லேயே அப்போ ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த டைமு. இது என்னது, சிலிண்டர் எடுக்கவும் கையில் காசு இல்லை, சம்பளம் வரல, கம்பெனி 2-3 நாள் லீவு, சம்பளம் வாங்கவும் வழி இல்லை, சம்பளமும் கொடுக்கல. கடையில் போய் ஜாமான் கூட கடன் வச்சு மளிகை கடையில் வாங்கிடலாம், ஆனால் சமைக்கிறதுக்கு அடுப்பு இல்லை. அப்போல்லாம் ரொம்ப ஒரு 2 நாள் வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டேன். சோறே 2 வேளை 3 வேளை கூட சோறே கூட திங்காமல் இருந்திருக்கேன். அதையும் தாண்டி இருக்க முடியாமல் பக்கத்தில் நான் சமைக்கலன்னு தெரிஞ்ச பக்கத்து ரூம்கார அக்கா கொடுத்தாங்க. ஒரு டைம் என்னமோ கொடுத்தாங்க, ஒரு டைம் 2 டைம் கொடுத்தாங்க. அதையும் மீறி ஒரு வேளை ரொம்ப பசி தாங்க முடியல, என்ன பண்ணுறது, இருந்து இருந்து பார்த்து தண்ணியை குடிச்சு குடிச்சு பார்த்தேன், என்னால் ரொம்ப முடியல. அப்போ போய் அந்த பொண்ணுகிட்ட லைஃப் லாங் அதை நான் மறக்கவே முடியாது. எந்த நிலை நான் எவ்வளோ தூரம் வளர்ந்தாலும் சரி, எந்த நிலைமைக்கு போனாலும் சரி, இல்லை இதை விட என்ன கீழே போனாலும் சரி, மேலே போனாலும் சரி, அந்த அந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். சத்தியமாக அதை நிறைய நாள் நான் நினச்சி பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் அங்கே சாப்பாடு வேஸ்ட் பண்ணும்போதெல்லாம் எனக்கு அந்த நினப்பு வரும். பசி தாங்க முடியல. அந்த அந்த அக்காட்ட போய் நானாவே, அவங்க மணப்பாறை சைடு அந்த அக்கா, அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அந்த அக்காட்ட போய் நான் வந்து, அக்கா சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். அதுவும் ஒரு பிச்சை தான், அது வந்து டீசெண்டாக எடுத்து சாப்பிட்டேன். அக்கா கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் கொடுங்கக்கா அப்படின்னு. உடனே டக்குன்னு, ஐயோ நீ தான் சாப்பாடு செய்யலையே, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. எனக்கு சத்தியமாக எனக்கு அந்த ஒரு வேளை சோறு அந்த நேரத்துக்கு எனக்கு அம்மா ஒரு இதாக இருந்துச்சு. நான் சாப்பிடாம இருந்து எனக்கு பசி தாங்க முடியல, என்னால் முடியாத பட்சத்துக்கு போய் நானாக வாயால் கேட்டு சாப்பிட்டேன். அப்போல்லாம் அந்த கஷ்டப்பட்டு அதோட நான் வந்துட்டேன். அதோட வரல, இருந்தேன் ஒரு 2.5 வருஷம்தான் அங்கே திருப்பூரில் இருந்தேன். அப்போல்லாம் இருந்து கஷ்டப்பட்டு ஏதோ 2 வருஷம். அப்போல்லாம் வந்து நான் கோயில் கோயிலாக அழுவேன். ஊருக்கு வந்தேன்னா கோயில் கோயிலாக அழுவேன். எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலெல்லாம், நீ எல்லாம் ஒரு சாமியா, நான் எந்த தப்பும் பண்ணல, என்னை இப்படி சோதிக்கிறேன், கஷ்டப்படுறேன், நான் அந்த பிள்ளைய வச்சுட்டு உமா கஷ்டப்படுறேன், அவன் மட்டும் வேற கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டில் சம்பாரிச்சு சிங்கப்பூரில் சம்பாரிச்சு அவன் ரெண்டாவது பொண்டாட்டி பிள்ளைக்கு இப்படி சம்பாரிச்சு போடுறான், அவனை நல்லா வாழ வச்சிருக்க, என்னை மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற, நானும் என் பிள்ளையும் இப்படி படுபடுறோம், ஒரு வேளை சோத்து கூட நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சி நான் வந்து எங்கள் ஒரு கோயில், எந்த கோயிலுக்கு போனாலும் சூடம் வாங்கி ஏற்றுறனோ இல்லையோ, ஆனால் அந்த சாமிகிட்ட நான் சண்டை போடுவேன், கேட்பேன். ஆனால் அப்பப்பயும் நான் வந்து வேண்டுவேன். நான் கடைசியாக நான் என்னை எவ்வளோ கேஸ் கொடுத்து தேடணும், அவன் என் கண்ணில் மாட்டவே இல்லை. ஆனால் கடைசியாக அவனை நான் என்ன நிலமையில பார்க்கணும், என்ன நிலமையில பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதையும் பார்க்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அது நான் எந்த நிலமையில பார்த்தா அவன் என்ன நிலவரத்தில் இருந்தாங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, பாய்.